Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், எஸ், டொமஸ்டிக் கிரிக்கெட்டு கவர் பண்ணணும்ல, ரைட்? என்னாச்சுன்னு பார்த்துருவோம். Vijay Hazare Trophy நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ருதுராஜ் கெய்க்வாட் ஹண்ட்ரட் மேலே ஹண்ட்ரட் அடிச்சுட்டே போகிறாரு. இந்தியன் டீமில் தான் இடம் கொடுக்க மாட்டாங்க ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சில். வர ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் ஒன் டே இன்டர்நேஷனல் நியூசிலாண்டுக்கு, அதில் ருதுராஜ் கெய்க்வாட் பேர் இல்லை. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், எண்டு கார்டில் வைக்கிறேன், பார்க்கலன்னா பாருங்கள் ஏன் அவர் இல்லைன்னு. ஏன்னா அவர் இன்டர்நேஷ்னலாகவே சவுத் ஆஃப்ரிக்காக்கு எதிராக ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார், hundred and five something. December ஒரு மாதம் ஆச்சு, டிசம்பர் மூணு நடந்தது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக. ரைட், இப்போ டொமஸ்டிக் தானே பேசுகிறோம், அதுக்கே வந்துடுவோம். இவர் வந்து ரெக்கார்டே கிரியேட் பண்ணிட்டாருங்க, ரெண்டு ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டாரு. ஹையஸ்ட் செஞ்சுரி பதினஞ்சு century in Vijay Hazare Trophy இவர் தான். இவர் கூட ஒருத்தர் டீம்மேட் இருக்கார், அவரு பதினஞ்சு அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் நடந்த விஜய் ஹசாரே சொல்கிறேன் இத்தனை வருஷத்தில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவரோட டீம்மேட் தான் அங்கித் பாவ்னே, அவரு ஒரு பதினஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் டெண்டுல்கர், கோலி எல்லாம் கூட இல்லை. ஏன்னா அவங்களாமே சீக்கிரமாக இன்டர்நேஷனல் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அது இல்லாமல் fastest score hundred sixes Vijay ஹசாரேல இவர் தான் ஃபாஸ்டஸ்ட்டு, கம்மி இன்னிங்ஸில் அடிச்சது. அதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி நடந்தது வந்து பிரமாதமான இன்னிங்ஸஸ். ஃப்ளாட் விக்கெட்டில் யார் வேணால் ஸ்கோர் பண்ணிடலாம், டெட் விக்கெட்டில். பிருத்விஷா மகாராஷ்டிரா வந்து ஸ்டார்டிங்கில் இவங்களாம் பிருத்விஷாலாம் அவுட் ஆயிட்டாரு. One of the iconic knock ever played by Ruturaj Gaikwad சொல்லுவேன். ஏன்னா pitch bowler friendly pitch, sixteen for four ஆயிடுச்சுங்க ஸ்கோரு. இவர் வரும்போது நம்பர் ஃபைவ்ல தான் வந்தார் பேட்டிங், ஃபிஃப்டி ஓவர் மேட்ச் இது. நம்பர் ஃபைவ்ல வரும்போது மூணு விக்கெட் அவுட்டு, ரெண்டு ரன் தான் போர்டில், two runs three wickets gone. இவர் வந்தார், அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் நின்னார். செவன்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப் நூற்றி எட்டு ரன் விக்கி ஓட்ஸ்வால், அவர் ஒரு ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சார். That help him. டொமஸ்டிக்கில் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ். டொமஸ்டிக் விளையாடு விளையாடுன்னு எல்லாரையும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. விளையாண்டா இவங்கள சேர்த்துக்கிறது இல்லை டீமில். ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார் இப்போ இந்த நியூசிலாந்து சீரீஸில், சப்ஜெக்ட் டு ஃபிட்னஸ்னு வேறு ப்ராக்கெட்டில் போட்டிருக்கு. ஏஷியா கப் அப்படி தான் பண்ணாங்க, அவைலபிள் டுவெண்ட்டி ஃபைவ்ல செலக்ட் பண்ணாங்க. அப்புறம் சப்ஜெக்ட் டு ஃபிட்னஸ் அவர் விளையாட முடியல, வாஸ் not fit எட்டு. இப்போ விளையாடுவார் இடத்துல இவரை தானே வைக்கணும், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. சப்போஸ் அவர் விளையாட முடியலன்னா இவர் டீமில் வருவாரா இல்லையான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாருக்கு பதில் வரணும் என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நடந்தது மட்டும் பார்த்துருவோம். விக்கெட் வந்து அந்த அளவுக்கு மிஸ்பிஹேவ் பண்ணிச்சுங்க. ஸ்கோர் லைனே உங்களுக்கு சொல்லிட்டேன் சிக்ஸ்டீன் ஃபார் ஃபோர். அதில் வந்து he took his time, time எடுத்துட்டு எப்போ அக்சலரேட் பண்ணுமோ மொத்தம் ஆறு சிக்ஸ் கடைசியில் அடிச்சார். அக்சலரேட் பண்ணி டெய்ல் எண்டர் கூட விளையாடுறதே ஒரு ஆர்ட், அவ்வளோ ஈஸி இல்லை, ஒரு கலை அது. டெண்டுல்கர், விராட் கோலி என்றால் டூ குட். அதில் ஸ்டீவ் வாவ், ஆலன் பாலர், வீ விவின் ரிச்சர்ட்ஸ், ராணாடுங்கா லிஸ்ட் போட்டால் போட்டே போகலாம். நான் அந்த இதில் வந்து இவரோட performance excellent. Maharashtra two forty nine for seven இன்னைக்கு, Goa two forty four for nine, அவங்களுக்கு கிட்டக்க வந்துட்டாங்க. இவர் பேட்டிங் பண்ணி என்ன பண்ண முடியும்? இவர் ஐ ஒன் தேர்ட்டி ஃபோர் ரன்ஸு, நூற்றி முப்பத்தோரு பால், எட்டு ஃபோர் ஆறு six and controlled innings, rotating strike with tail. ஐம்பது ஓவர் பேட்டிங் பண்ணும்போதும் பிச்சில் இருந்தார், ஃபீல்ட் பண்ணும்போது ஐம்பது ஓவர், கிட்டத்தட்ட நூறு ஓவர் பிச்சில் இருந்திருக்கார் மனுஷன். அதுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவரோட fitness, skill level, concentration, match awareness, rotation of strike, running between the wicket. Captain வேறு அவர் மகாராஷ்டிராக்கு மீண்டும் மீண்டும் ஹண்ட்ரட் அடிக்கிறாரு. இந்த எண்ட் ஆஃப் the டே அந்த ஓஸ்வால் கூட ஒரு பார்ட்னர்ஷிப். அதே மாதிரி ராமகிருஷ்ணா கோட் சிஎஸ்கே பிளேயர், அவரும் அவர் ஒரு பதினாலு ரன் எடுத்தார். அவர் ஒரு ஒரு விக்கெட் வேறு எடுத்தார் இன்னைக்கு. பத்து ஓவர் ரெண்டு மேடின், முப்பத்தஞ்சு ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு.
Ghosh. Hallmark innings இவரோட one thirty four, respectable total two forty nine runs fighting total. அதுவும் வந்துட்டாங்க ஒரு கிட்ட டூ ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும். ஸோ இந்த விஜய் ஹசாரே முடிஞ்சு போச்சு குரூப் மேட்ச்சில். இவங்க குவாலிஃபை ஆகலை. ஏன்னா மகாராஷ்டிரா நாலு ஜெயிச்சாங்க, மூணு தோத்துட்டாங்க. குவாலிஃபை ஆனது பஞ்சாபும் மும்பை ஆயிருக்கு இவங்க குரூப்பில். மொத்தம் முப்பத்தி ரெண்டு டீமு, ஈச் எட்டு டீமு, நாலு குரூப்பு. தமிழ்நாடு என்னாச்சுன்னு கேட்பீங்க, அவங்களும் குவாலிஃபை ஆகலை. மூணு தான் ஜெயிச்சாங்க, நாலு தோத்தாங்க. யார் யார்கிட்ட தோத்தாங்க மட்டும் சொல்லிடுறேன். மத்திய பிரதேஷ், கர்நாடகா, ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் தோத்தாங்க. இப்போ யார்கிட்ட தான் ஜெயிச்சாங்கன்னு கேட்பீங்க. ஜெயிச்சாங்களா? புதுச்சேரிகிட்ட ஜெயிச்சாங்க. அதில் குர்ஜப்னீத் சிங் ஃபோர் விக்கெட்ஸ் எடுத்தார், அதனால் ஜெயிச்சாங்க. அவர் சிஎஸ்கே பிளேயர். அதே மாதிரி திரிபுராட்ட ஜெயிச்சாங்க. அதில் வந்து குர்ஜப்னீத் சிங் ஆறு விக்கெட் எடுத்தார். Bowlers win you matches and tournament வரும் ஆறு விக்கெட். அதில் கேரளாக்கு எதிராக ஜெயிச்சாங்க. அந்த கேரளாவில் நாராயண் ஜெகதீஷன் ஒன் தேர்ட்டி நைன் ஸ்டார் கேப்டன். சஞ்சு சாம்சன் விளையாடல அந்த மேட்ச் கேரளாவுக்கு. எனவே அதில் ஒரு ஓரமாக உட்காந்துரும். அது அவர் பேர் பாபா அபராஜித் அங்கே விளையாண்டார் கேரளாவில். ரைட். இந்த விஜய் ஹசாரே முடிஞ்சு போன டோர்னமெண்ட்டில், அதாவது குரூப் முடிஞ்சு ஏழு மேட்ச் விளையாண்டாருங்க ருதுராஜ் கெய்க்வாட். நானூற்றி பதிமூணு run, highest hundred and thirty four not out இன்னைக்கு அடிச்சது. Average eighty two point six per innings, ரெண்டு ஹண்ட்ரடு, ஒரு ஃபிஃப்டி, முப்பத்தெட்டு ஃபோர், பன்னெண்டு சிக்ஸு. இதுக்கு மேலே என்ன வேணும் டீம் செலெக்ஷனுக்கு? இதே மாதிரி ராமகிருஷ்ணா கோஷில் சிஎஸ்கே பதினேழு விக்கெட் எடுத்தார் இந்த டோர்னமெண்ட்டில். அவரோட best seven for forty two, economy rate of five point one zero. எல்லாம் ஃபார்மில் இருக்காங்க பசங்க. அதே மாதிரி குர்ஜப்னீத் சிங் பதினஞ்சு விக்கெட் எடுத்தார் தமிழ்நாடுக்கு. அவரோட best six for twenty six, economy rate five point zero three. இவங்க எல்லாமே சிஎஸ்கே பிளேயர்ஸ். நாளைக்கு தனியாக குர்ஜப்னீத் சிங் ரெக்கார்டு ஒன்று எடுத்துன்னு வரேன், வேணா கேளுங்க. And very well played Ruturaj Gaikwad. அந்த ஹீட்டில் டே மேட்ச் இது, டே நைட் இல்லை, ஃப்ளட் லைட்லாம் கிடையாது. காற்றுல ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் விளையாடுனா பாருங்கள் அங்கே வெயிலில். Well done. Right. இவர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் இந்தியா டீமில் இருக்கணுமா வேணாமா? யாருக்கு பதில் இருக்கணும்? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.